வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி உலகம் முழுக்க தீபாவளி சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு 20-25 ஆண்டுக்கு முன்பு நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது, 35 ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். வெடி வாங்கணுன்னா ரொம்ப கஷ்டம். அப்படியே என்ன பண்ணுவோம்னா, தீபாவளி வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ஒருத்தவங்க வந்துட்டே ஒரு 10 பைசா 5 பைசா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு 5 ரூபாய் சேர்த்தாவே பெரிய செய்தி. அந்த தீபாவளி வந்து சிறப்பாக இருந்துச்சு. எது வேணாலும் ஒரு அந்த மகிழ்ச்சி வந்து உலகத்திலே கிடைக்காத ஒன்றாக இருந்தது. இந்த காலத்தில் பழைய வெடி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 கூட வாங்கக்கூடிய தகுதியை மக்கள் படைச்சிருக்காங்க. ஆனால் சந்தோஷம் இல்லை. ஏதோ தீபாவளி வருது, கொண்டாடணும், அவ்வளோதான். அந்த காலத்தில் ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு டவுசர் வாங்கிக்கிட்டு அந்த டவுசரை போட்டுக்கிட்டு அந்த புது ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சந்தோஷம் திரும்பி வருமானா கிடையாது. நான் இந்த தொழிலாளர் இல்லம் ஒரு யூடியூப் சேனலில் இது ஒரு சின்ன ஒரு பேட்டியாக ஒரு இது என்னுடைய கருத்தாக சொல்லியிருக்கேன். மக்கள் வந்து என்ன தான் சம்பாரித்து என்ன தான் கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சின்றது வேணும், ஒரு அன்புன்றது வேணும். ஒரு குடும்பத்தில் அந்த காலத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு 5 பேர் 6 பேர் 10 பேர் இருந்தோம்னா காலையில் ஏஞ்ச உடனே என்ன மனக்கசப்புகள் என்ன சண்டைகள் எது இருந்தாலும் அந்த தீபாவளி அன்னைக்கு நல்லா காலையில் ஏஞ்சி அங்கே இருக்கிற ஆயாவோ இல்லை அம்மாவோ யாரோ எண்ணெயை தலை தேய்ச்சி விட்டு சீக்கா போட்டு நல்லா குளிப்பாட்டி விட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸை வாங்கி அந்த ட்ரெஸ்ஸை போட்டு காலைல ஒரு 4:30 மணி 5 மணிக்கெலாம் ஒரு வெடி வெடித்து அந்த மிளகா படையாச்சி கிடைக்காது, படையாச்சி கிடைக்குதுன்னா ரொம்ப கஷ்டம். அப்புறம் இப்போ ஐயோ வெடியே நமக்கு படையாச்சி கிடைக்கலையே அப்படின்ட்டு என்ன பண்ணுவோம், தெரு தெருவாக போய் பொறுக்கி ஏதாவது அதில் மீதி இருக்கா மருந்தை ஒன்றா சேர்த்து வெடித்து அந்த சந்தோஷங்கள் இப்போ கிடைக்குமானா கிடையாது. தீபாவளி கொண்டாடுறோம், ட்ரெஸ்ஸு போடுறோம், எல்லாம் வசதியாக இருக்கும். அன்றைக்கி வந்து 100 ரூபாய்க்கு வெடி வாங்கினா பெரிய செய்தி குடும்பத்திற்கு. இன்றைக்கி 50,000க்கு வெடி வாங்கினாலும் பத்தாது. ஏன்னா அந்த சூழ்நிலை இன்றைக்கி நாடு ஒட்டுமொத்த தொழில் ரீதியான இதில் போயிடுச்சு. அந்த பழைய நிலை இப்போ நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கிற நிலை வருமா அப்படின்னா வாய்ப்பு கம்மி. இன்றைக்கெல்லாம் வெடி வெடித்தோம், சந்தோஷமாக இருக்கும், ட்ரெஸ் போட்டுக்கிட்டோம், பலகாரம் சாப்பிட்டோம். ஆனால் 10 பேர் வீட்டில் இருந்தால் 10 விதமாக தான் இருக்கும் போது ஒரே சந்தோஷம் அங்கே கிடையாது. இதெல்லாம் வரணும்னு இந்த தீபாவளி நல்நாளில் எங்களுடைய தொழிலாளர் இல்லம், தொழிலாளி சாதாரண தொழிலாளி வீட்டில் கூட இந்த இது வரதில்லை. கணவன் ஒரு மாதிரி, மனைவி ஒரு மாதிரி, பிள்ளைகள் ஒரு மாதிரி, நம்ம பெற்றவங்க ஒரு மாதிரி, ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இதெல்லாம் நிறைய இந்த தீபாவளியோ இருக்கட்டும், வரக்கூடிய பொங்கல் எல்லாமே நம்ம அப்படி கொண்டாடிட்டு இருக்கோம். ஒரு பண்டிகை என்பது சொந்த பந்தங்கள், பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டுங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசிக்கிட்டு நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், அப்படி இப்படி இருந்த கலாச்சாரத்தில் நல்லா இருந்துச்சு. கலாச்சாரமும் நல்லா இருந்துச்சு, நாடும் நல்லா இருந்துச்சு. கூட்டு பிரார்த்தனை செய்தோம். இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. அவங்க 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தால் நம்ம 20,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து பெருசாக வைப்போம் அப்படின்ற சூழ்நிலையில போயிட்டுருக்கு. என்னுடைய சின்ன ஆசை, நரகாசுரன் இன்னைக்கு வந்து நம்ம வந்து அந்த கதை தீபாவளின்னா அதெல்லாம் மீறி திரும்பியும் அந்த நிலை, பழைய நிலை வரணும். ஒரு குடும்பத்தில் 10 பேர் இருந்தாலும் ஒற்றுமையாக இந்த ஒவ்வொரு பண்டிகையும் கொண்டாடணும். குடும்பத்தில் 10 பேர் 10 விதமாக இருக்கக்கூடாது என்பது நான் தொழிலாளராகி இருக்கக்கூடிய என்னுடைய யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.